எப்பா எப்பா, நீ சின்னவனாக இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் சொல்லுவியா கண்ணா? என்ன என்ன சொல்லு. நான் சின்னவனாக இருந்தாலும் என் சிறிய புத்தியை வச்சு யோசிச்சு உனக்கு பதில் சொல்கிறேன். சொல்லு ஐயா, சொல்லு, கேளு கேளு நீ.
இந்த கடவுள்கிட்ட வேண்டுறவங்கெல்லாம் எனக்கு வசதி வாய்ப்பு வந்தால் நல்லா ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க இல்லையா? ஏன் அப்படி வேண்டணும்? ஏழைகளுக்கே நல்ல வசதி வாய்ப்பு கொடுன்னு வேண்டலாம் இல்லை? இவங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுப்பாங்களாம், இவங்க ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். எப்படி கதை பாரு.
<laughs> நீ நல்லா வெட்டியா இருக்கேன்னு தெரியுது, அதான் என்னென்னவோலாம் யோசிச்சுட்டு இருக்க. எனக்கு வேலை வாய்ப்பு, எனக்கு வசதி வாய்ப்பு வந்தால் தானே நான் மற்ற ஏழைகளுக்கு வேலை செய்ய முடியும். அதனால தான் அப்படி கேட்குறாங்க போல இருக்கு. அதில் முதல்ல எனக்கு வசதி வாய்ப்பு கொடு, அப்புறம் நான் ஏழைக்கு கொடுக்குறேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். <laughs> போ, ரொம்ப யோசிக்காம போய் தூங்கு நீ பெருசு. அது சரி, நீ 2 நாளாக ஏன் ஒரே சோகமாக உட்காந்துட்டு இருக்க? உன் மனசே சரியில்லாத மாதிரி இருக்க. அதுவா, என் கூட வேலை செய்கிற ஒரு குட்டி பொண்ணு நல்லா அழகாக இருந்துச்சுன்னு அதுக்கு நான் ஒரு ப்ரப்போஸ் பண்ணினேன்.
அவள் மெசேஜ் அனுப்பிச்சாளா உனக்கு? அனுப்பிச்சா அனுப்பிச்சா, நல்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா தெரியுமா? என்ன மெசேஜ் அனுப்பிச்சா? சீக்கிரம் சொல்லு. ஒரு மெசேஜு கவரில் போட்டு அனுப்பிச்சா அவ. சொல்லுப்பா, அதையே சொல்லிக்கிட்டு என்ன மெசேஜுன்னு எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்குது கேட்க. அதுதான் கவரில் போட்டு அனுப்பிச்சாங்கிறேனே. பெருசாக தனக்கு இந்த இடத்துல இந்த நேரத்தில் கல்யாணம் கண்டிப்பாக வந்துருங்க அண்ணா சீரோடன்னு அனுப்பிச்சா. அதை நினச்சி தான் நான் ஒரே வருத்தமாக உட்காந்துட்ருக்கேன். ஓ, இது ஒன் சைடு லவ்வா? அவ உன் லவ்வை ஏற்றுக்கல, அதுக்காகெல்லாம் நீ கோவப்பட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு அவ மேலே ஆசிடு ஊற்றி அவளை பற்றி தப்பு தப்பாக அவங்க கணவர்கிட்ட சொல்லி அவள் வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நீ எங்கிருந்தாலும் வாழ்க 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 அப்படின்னு பாடி நீ உன் வேலையை பாரு, சரியா?
சரி.